எங்க ஆளையே காணோம். இங்கே தான் லொக்கேஷன் காமிக்குது. இங்கே தானே வர சொன்னான். கால் பண்ணுவோம். ஹலோ ஹலோ, டேய் எங்கடா இருக்க? நீ கூப்பிட்டதுக்காண்டி ஊருக்குள்ளே இருந்து காட்டுக்குள்ளே வந்து நிற்கிறேன். 1 கிலோமீட்டர் தாண்டி யாருமே இல்லை. எங்கடா இருக்க? சீக்கிரமா வாடா, சீக்கிரம் வா, நான் தனியாக இருக்கேன்ல. சீக்கிரமா வாடா, எனக்கு பயமா இருக்கு. சீக்கிரம் வா.
பனங்காட்டுக்குள்ளே பச்சை கிளிக்கு என்ன வேலை?
என்ன இவனை இன்னும் காணோம்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? கடவுளே, என்ன பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவனை வேற காணாமே. எங்க ஆளையே காணாமே.
எதுக்குமா பயந்து வர்றா? எதுக்குமா பயந்து வர்றா?
நீங்க எதுக்கு என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க?
இது என்னோட தோப்பு, எதுக்குமா பதட்டப்படுற?
என் லவ்வர் வர சொன்னான்னு நான் இங்கே வந்தேன்.
லவ்வர் கூப்பிட்டா எங்கனாலும் போயிருவீங்களா?
என் லவ்வரை பற்றி தப்பாக பேசாதீங்க.
லவ்வர் எதுக்குமா காட்டுக்குள்ளே வர சொல்லுவான்? உன்னை அனுபவிக்க தான் வர சொல்லுவான்.
அவனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? ஏன் இப்படி அவனை தப்பாக பேசுறீங்க?
அவன் ஆக்கத்தை நீயே பாரு, அவன் என்ன பேசுக நீயே கேளு.
சிக்கிருச்சிடா. என்னமோ சொன்னீங்க சிக்காதுன்னு. காதல்ங்கிற ஒரு வார்த்தை போதும்டா. இப்போ இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக கரெக்ட் பண்ணலாம். டேய், போன டைமு அந்த பொண்ணை பண்ண மாதிரிலாம் அந்த திருப்ப நான் பண்ண விட மாட்டேன், சரியா? அதனால் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் பொறுமையாக கேளுங்க.
பாரு, அவன் எப்படிலாம் பேசியிருக்கான் பாரு.
இன்னும் 3 நிமிஷத்தில் நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு அவள் வந்துடுவா. கண்ணனை கூப்பிட்டுட்டு வாங்க, குமாரையும் கூப்பிட்டுட்டு வாங்க, மணி வேண்டாம்.
அவன் தான் கால் பண்றான்.
ஸ்பீக்கரில் போடு.
செல்லக்குட்டி, எங்கம்மா இருக்கா? சில்க்கு சாக்லேட் வாங்கிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. பனங்காட்டுக்குள்ளே நம்ம காதல் தீயை பற்ற வைக்கலான்னு உன்னை வர சொன்னேன். எங்கடா இருக்கா?
போடா மயிரு.